ஐயா சுமந்திரன் அவர்களுக்கு இதே வேலையாக போய்விட்டது. தனக்கு ஆதரவு அல்லது தனக்குடைய செல்வாக்கு சரிகின்ற ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒரு கதைகளை எடுத்து கொண்டு வந்து மக்கள் முன்னிலே அதை ஒரு படம் பிடித்து காட்டி தனக்கான ஒரு விளம்பரத்தை தேடுவதற்கான ஒரு முயற்சிகளை அவர் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். தற்பொழுதும் அதைத்தான் அரங்கேற்றி இருக்கிறார். அவருக்கும் சாணக்கியன் அவருக்கும் இரண்டு பேருக்குமே ஒரு நினைவு இருக்கிறது, அது ஒரு எண்ணம் இருக்கிறது. ஒருவர் கிழக்கு பகுதியில் முதல்வரானார், இன்னொருவர் வடக்கு பகுதியில் முதல்வராக வேண்டும். எனவே இரண்டு பேருடைய எண்ணப்பாடுகளும் இதனை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய முதல்வர் கனவுக்கு ஏதாவது சிக்கல் வருகின்ற பொழுதெல்லாம் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவான களத்தை எடுக்கக்கூடிய தலைவர்களாக இவர்கள் மாறிவிடுகிறார்கள் என்கின்ற காற்றமான குற்றச்சாட்டை ஒரு இயக்கத்தின் தலைவர் எடுத்து வைத்திருக்கிறார். அவர் இன்னும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? உண்மையிலே சுமந்திரன் ஐயா அவர்கள் ஒரு ஏமாற்று வேலையை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியிலே தனக்கான செல்வாக்கை வளர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாரா? இலங்கை இராணுவத்தை வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து வெளியேறுங்கள் என்று சொல்லிய ஐயா சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்டு இது ஒரு நாடகத்தின் உச்சகட்டமா என்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது ஒரு சிலர் இதை மையப்படுத்தி வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய பல கருத்துகள் சுமந்திரன் அவர்களுடைய நற்பெயருக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பது ஒருபுறம் சொல்லப்பட்டால் கூட இது தமிழர்களின் குமரல் என்கின்ற அடிப்படையில் தான் பார்க்க முடிகின்றது. ஐயா சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது ஒரு அதிரடியான ஒரு செயல்பாடை எடுத்தார். அது அவரை பொறுத்தமட்டில் அதிரடி செயல்பாடு என்று சொல்லப்பட்டால் கூட மக்களை பொறுத்தமட்டில் இது ஒரு விமர்சனமான களமாகத்தான் அதை பார்க்கப்பட்டதுண்டு. முத்தையன்கட்டி என்கின்ற பகுதியில் இளைஞர் ஒருவர் மரணத்தை தழுவிய விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். அந்த மரணத்தை மையப்படுத்தி தமிழ் கட்சிகள் தங்களுடைய ஆதங்கத்தை, அதாவது இராணுவம் செய்திருக்கக்கூடிய கொடூரம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற தங்களுடைய கோபத்தை, இவைகளை அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு களங்களை நாம் பார்த்தோம். ஆனால் அதன் பின்பு நடந்த பல நகர்வுகள் ஒரு வித்தியாசமான அரசியல் கோணத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதை இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. ஐயா சுமந்திரன் அவர்கள் காவல்துறை பாதுகாப்போடு அந்த இறந்து போன இளைஞனுடைய வீட்டிற்கு வருகின்றார். வந்து ஆறுதலை சொல்லிவிட்டு ஐயா சுமந்திரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அது என்னவென்றால் கடையடைப்பு.
இந்த கடையடைப்பை ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்த பொழுதே கடுமையான எதிர்ப்புகள் பதிவாயின. எதற்காக கடையடைப்பு என்கின்ற கேள்விகள் எழும்பின. ஒரு இளைஞன் தாக்கப்பட்டு மரணம் அடைந்து விட்டான் என்பது நிஜம். அதற்கு அனைவருடைய மனதிலுமே வலி இருக்கிறது, வேதனை இருக்கிறது. ஆனால் யார் தாக்குதல் நடத்தினார்கள் என்று சந்தேகம் வந்ததோ அந்த 3 இராணுவ வீரர்களும் பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் இந்த வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு செயல்படும் என்று உறுதி அளித்திருக்கிறது. அப்படியென்றால் குற்றம் செய்தவர்களுக்கான தண்டனை உறுதிப்படுத்தப்படும் என்கின்ற ஒரு எண்ணம் பரவலாக அரசு சார்பில் ஒரு சரியான கோணத்தில் நகர்ந்திருக்கிறது என்று தான் பார்க்க முடிகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட சூழலில் இராணுவத்தை எதிர்த்து நாங்கள் கர்த்தால் நடத்துகிறோம், அது கடையடைப்பு நடத்துகிறோம் என்று ஐயா சுமந்திரன் அவர்கள் அறிவித்தது ஒரு போலித்தனமான ஒன்றாக இருக்கிறது என்கின்ற குமுறல் தான் பலரிடம் எழும்பியிருக்கின்றன. அந்த கடையடைப்பு நடந்த நாளில் சாணக்கியன் அவர்களை சார்ந்த அவருடைய கைத்தடிகளும் அதுபோல சுமந்திரன் அவர்களுடைய கைத்தடிகளும் கடைகளை மூட்டச் சொல்லி, அதாவது கடைகளை மூடிவிடுங்கள் என்று சொல்லி மிரட்டிய களங்கள் அரங்கேறி கொண்டு இருந்தது என்பது நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருந்தது. மக்கள் விரும்பி கடையடைப்பு செய்ய வேண்டும். ஆனால் மக்கள் கடையை திறந்து வைக்கக்கூடிய சூழலில் அவர்களை மிரட்டி கடைகளை அடைக்க தூண்டியதாக ஐயா சுமந்திரன் அவர்கள் மீதும் சாணக்கியன் அவர்கள் மீதும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுகின்றன. இந்த விமர்சனம் எந்த அளவிற்கு உண்மை என்பதை நாம் அறியாத ஒன்றாக இருக்கலாம். ஆனால் பலர் இந்த விமர்சனங்களை வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவ இயக்கம் ஒரு கடுமையான கண்டனத்தை எடுத்து வைத்திருக்கிறது. இந்த கிறிஸ்தவ இயக்கத்தின் தலைவர் செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார். செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுகின்ற பொழுது சுமந்திரன் அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய கருத்துகள் இருந்தது என்பதுதான் நிஜம். சுமந்திரன் அவர்கள் எதற்காக இந்த போராட்டத்தை நடத்தினார் என்பது பின்னால் இருக்கக்கூடியது மாகாணம் சார்ந்த ஒரு விடயம். மாகாணத்தின் முதலமைச்சராக தன்னை அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சுமந்திரனும் சாணக்கியனும் இணைந்து இதுபோன்ற கூத்துக்களை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இராணுவத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று. கிழக்கு வடக்கு பகுதியிலிருந்து இராணுவம் வெளியேறிவிட்டால் இனமோதல் மீண்டும் தலைதூக்குவதற்கான ஒரு களமாக அது அமையும். குறிப்பாக தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் இப்பொழுது சிங்களர்களும் குடியேறிவிட்டார்கள். அப்படி குடியேறி இருக்கக்கூடிய சிங்களர்கள் தமிழர்களுக்கு எதிரான செயல்பாட்டை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழல்கள் அமையாத ஒரு களம் வேண்டுமென்றால் இராணுவம் இருக்க வேண்டும். இராணுவம் இருந்தால் மட்டும்தான் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுக்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கிறிஸ்தவ மக்கள் இயக்கத்தின் சார்பாக. அவர்கள் இன்னொரு விடயத்தையும் மிக தெளிவாக பதிவிடுகின்றார்கள். எங்களுடைய பகுதியில் எவ்வளவோ அழிவுகள் நடந்திருக்கின்றன, எவ்வளவோ மக்களை இழந்திருக்கின்றோம். அதுபோல தற்பொழுது கூட பெரும் பாதிப்புகளை தமிழ் சமூகம் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எந்த சூழலிலாவது சுமந்திரன் அவர்களோ அல்லது மற்றவர்களோ பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த பாதிப்புகளுக்காக அவர்களோடு இணைந்து நின்றிருக்கிறார்களா என்றால் இல்லை. இதுவரை தமிழர் பகுதிக்கு வருவதற்கே யோசித்து கொண்டிருந்த சுமந்திரன் ஐயா அவர்கள் இப்பொழுது காவல்துறை படையோடு அவர் உள்ளே நுழைந்து தான் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்கின்ற அந்த வெளிப்பாட்டின் பின்னணியில் இருப்பது மாகாண முதல்வர் பதவி என்கின்ற ஒரு விடயம்தான். இதை தமிழர்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை அவர்கள் மனப்பூர்வமாக அதை குறித்த அனைத்து விடயங்களையும் அவர்கள் புரிந்தும் வைத்திருக்கிறார்கள். எனவே முன்பு போல சுமந்திரன் அவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி விடலாம் என்கின்ற கணக்கில் பயணிப்பார் என்றால் அவர் ஏமாற்றத்தை தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். சுமந்திரன் அவர்களுடைய இந்த நகர்வுகள் அத்தனையுமே தமிழ் மக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். சுமந்திரன் அவர்கள் உண்மையிலே இராணுவத்திற்கு எதிரான போராட்டத்தை நடத்தக்கூடியவர் என்றார். அவர் இப்பொழுது இதை நடத்த வேண்டிய தேவையில்லை. முன்பே அவர் நடத்தியிருக்க வேண்டும். முன்பெல்லாம் நடத்தாதவர் இப்பொழுது நடத்துகின்றதும் கடைகளை அடைக்கச் சொல்லி மிரட்டுவதும் ஒரு அரசியலுக்கு அழகான ஒன்றா என்கின்ற கேள்விகளை நாங்கள் எழுப்புகிறோம் என்று கிறிஸ்தவ மக்கள் இயக்கம் எடுத்து வைத்திருக்கின்றது. ஒரு பக்கம் பரபரப்பான அரசியல் களங்கள் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு பக்கம் தமிழ் கட்சிகளுக்கு இடையே சிண்டு முடிகின்ற வேலைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.